வணக்கம் ஸ்ரீமதி. ஸோ இன்னைக்கு வந்து குரூப் 2ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டேட் லெவலில் 8th rank எடுத்திருக்கீங்க. ஸோ உங்களுடைய சக்ஸஸ் ஜேர்னியை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நீங்க உங்களை இன்ட்ரோ பண்ணிக்கோங்க.
ஹாய் எவ்ரிபடி, என்னுடைய பேர் வந்து ஸ்ரீமதி. நான் வந்து இப்போ கரண்ட்டாக முடிஞ்ச குரூப் 2 அண்ட் 2A எக்ஸாமில் வந்து 2ல வந்து ஸ்டேட் லெவல் வந்து 8th rank எடுத்திருக்கேன். அண்ட் 2Aலையும் எனக்கு போஸ்டிங் வந்து 721 ரேங்க் வந்து வந்திருக்கு. ஸோ என்னுடைய ஜேர்னி வந்து பார்த்தீங்கன்னா 2000 after my graduation BSc agriculture நான். ஸோ 18க்கு அப்புறம் I started preparing for UPSC and then என்னுடைய லைன் வந்து இப்போ TNPSC எக்ஸாம்ஸ் கிளியர் ஆச்சு எனக்கு ப்ரிலிம்ஸு. ஸோ then என்னுடைய மெயின்ஸ் ப்ரிப்ரேஷனை டுவர்ட்ஸ் TNPSC நான் ஸ்டார்ட் பண்ணேன். Last year also I gave my group 2 mains, but வந்து எனக்கு கிளியர் ஆகலை. அண்ட் குரூப் 1 மெயின்ஸ் ஆல்சோ நான் எழுதினேன், பட் அதுவும் கிளியர் ஆகலை. So this time I crack the exam.
Okay, so அப்போ நீங்க ஏற்கனவே வந்து இந்த TNPSCல வந்து இந்த ஃப்ளோல தான் இருந்திருக்கீங்க. இப்போ நிறைய என்ன ஒரு மித் இருக்கு அப்படின்னா, இந்த மாதிரி வந்து TNPSCல வந்து கிளியர் பண்றதுலாம் ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு ஒரு சைட்ல சொல்றாங்க. இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து ஃபர்ஸ்ட் இயர்லயே கிளியர் பண்ணிட்டேன் அப்படின்னும் சொல்றாங்க. அந்த மாதிரி இருக்கிறதுல உங்க ஜேர்னில நீங்க பார்த்த அந்த ஃபெயிலியர்ஸ் அப்படிங்கிறதும் சக்சஸ் அப்படிங்கறதும் எப்படி பாக்குறீங்க?
கன்சிஸ்டன்சி தான் சார். எல்லாரும் சொல்லுவாங்க கன்சிஸ்டன்சின்னு. டாப்பர்ஸ் நானும் நிறைய கேட்டிருக்கேன். பட் அது எக்ஸ்பீரியன்ஸ் பண்றதுங்கிறது ரொம்பவே ஹார்டு. கன்சிஸ்டன்சி வந்து சாதாரணமாக எல்லாரும் பண்ணிட முடியாது. அது நமக்கு எப்படி தெரியும்னா, ஃபைனல் ப்ரிப்பரேஷன் ரொம்ப ஸ்ட்ரகிள்ஸ்க்கு அப்புறம் தான் கன்சிஸ்டன்சிங்கிறது எவ்வளோ இம்பார்ட்டன்ட்னு தெரியும். சக்ஸஸ் சில பேருக்கு ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல கிடைக்கிது தான். மேபி அவங்களுடைய கிளாரிட்டி ஆஃப் தாட்ஸ்ன்னு நான் நினைக்கிறேன். நமக்கு என்ன வரும் வராதுங்கிறது செல்ஃப் அனாலிசிஸ் வந்து ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல கிளியர் பண்றவங்களுக்கு ஹை சான்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். மற்றபடி ஃபெயிலியர்ஸுங்கிறது ஒரு ஸ்டெப்பிங் ஸ்டோன் டு சக்ஸஸ் தான். ஒவ்வொரு ஃபெயிலியர்ஸ்ல இருந்து நம்ம என்ன லேர்ன் பண்ணிக்கிறோம், அடுத்த அட்டம்ப்ட்ல அதை வந்து நம்ம ரிப்பீட் பண்ணக்கூடாது. அது முக்கியமா நான் பாக்குறேன்.
ஸோ உங்களுடைய மெயின்ஸ் ஸ்கோர் வந்து பார்த்தீங்கன்னா 196. இது வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இருந்த மார்க்லேயே லாஸ்ட் டைம் குரூப் 2 மெயின்ஸை விட ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வாங்கினதை விட ரொம்ப அதிகமான ஒரு மார்க். ஸோ 196 அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து ஹையஸ்ட் ஸ்கோர். ஸோ இந்த ஹையஸ்ட் ஸ்கோர் நீங்க அச்சீவ் பண்றதுக்கு உங்களுக்கு எதெல்லாம் வந்து உதவியா இருந்துச்சு?
அதாவது நான் லாஸ்ட் டைம் என்னுடைய பேப்பர் வந்து நான் டவுன்லோட் பண்ணேன். நான் காசு கட்டி வாங்கிட்டு அதுல என்ன மாதிரியான மிஸ்டேக்ஸ் நான் பண்ணியிருக்கேன் அப்படின்றத அனலைஸ் பண்ணேன் நான். அதுல பண்ணிட்டு அப்புறம் டாப்பர்ஸ் பேப்பர் வந்து சார் வந்து எனக்கு அனுப்புனாங்க. அதுல இருந்து அனலைஸ் பண்ணேன். என் பேப்பருக்கும் டாப்பர் பேப்பருக்கும் வந்து என்ன மிஸ் ஆகுது, எதனால எனக்கு ரெடியூஸ் ஆச்சு அப்படின்றத அனலைஸ் பண்ணிட்டு அந்த மிஸ்டேக்கை இந்த தடவை ரிப்பீட் பண்ணக்கூடாதுங்கிறதுல நான் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தேன். ஸோ அந்த ரொம்பவே எனக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருந்தது.
ஓகே, ஸோ ரொம்ப நல்ல விஷயம். ரைட், இப்போ நீங்க மெயின்ஸ்லயும் வந்து நல்ல ஒரு ஸ்கோர் எடுத்திருக்கீங்க. இப்போ அப்கமிங்ல உங்களுடைய சர்வீஸ் அப்படிங்கிறது வந்து கவர்மெண்ட்ல கண்டிப்பா இப்போ நீங்க போயிட்டு எல்லாருக்குமே நல்ல ஒரு சர்வீஸ் பண்ணணும் அப்படின்னு நம்புறேன். கண்டிப்பா பண்ணுவீங்க. ஸோ உங்களுக்கு இதுக்கப்புறம் வரக்கூடிய ஆஸ்பிரன்ஸ்க்கு, அதுவும் முக்கியமா டிஎன்பிஎஸ்சில அப்படின்னு ஒரு மெத்து இருக்குல்ல, லட்சக்கணக்கான பேர் போட்டி போட்டுட்டு படிக்கிறாங்க. ஆனா வேலை வாங்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு ஆஸ்பிரன்ஸ்க்கு எது உதவியா இருக்கும் அப்படின்னு உங்க பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து நீங்க ஒரு அட்வைஸ் மாதிரி சின்னதா கொஞ்சம் சொல்லுங்க.
ஃபர்ஸ்ட் வந்து என்னன்னா கான்ஃபிடென்ட் வேணும் நம்ம மேல. ஃபெயிலியர்ஸ் கண்டிப்பா இருக்கும். நிறைய பேர் டிஎன்பிஎஸ்சி ஆஸ்பிரன்ஸ்ல வந்து இத்தனை அட்டம், இத்தனை வருஷம் அட்டம் கொடுத்துருப்போம். ஒரு மினிமம் ஒரு 3 இயர்ஸாவது அட்டம் கொடுத்துருப்போம் டிஎன்பிஎஸ்சில. ஏன்னா அந்த ப்ராசஸ் வந்து it takes time. அதுல வந்து என்னன்னா நம்ம பண்ற தப்ப அடுத்த வருஷம் ஃபீல் பண்ணிட்டே அந்த வருஷத்தை கடத்தாம என்ன தப்பு பண்ணோங்கிறத அனலைஸ் பண்ணிட்டு நீங்க படிச்சீங்கன்னாவே அடுத்த அட்டம்ப்ட்ல கண்டிப்பா ஹை சான்ஸ் ஆஃப் கிளியரிங் எக்ஸாம்ங்கிறது இருக்கு. அடுத்து வந்து ப்ரிலிம்ஸ் முடிஞ்சிட்டு நமக்கு மெயின்ஸுக்கான டியூரேஷனுங்கிறது ரிசல்ட்டுக்கு அப்புறம் it is less than 3 months தான் இப்போ கொடுக்குறாங்க. ஸோ ப்ரிலிம்ஸ் முடிச்ச உடனே மெயின்ஸுடைய ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி ஃபேக்ட்ஸ் நம்ம எங்க மிஸ் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபேக்ட் ரொம்பவே மிஸ் பண்ணுவோம். இப்போ ஃபேக்ட் என்ன பண்ணலாம்னா ஒரு சின்ன நோட் மாதிரி நீங்க ப்ரிப்பேர் பண்ணிட்டு டக்குன்னு எடுத்து பாக்குற மாதிரி இருக்கிற ஒரு சின்ன அது மாதிரி A4 ஷீட்டை வந்து நீங்க கட் பண்ணி ஸ்டேபிள் பண்ணிட்டு அதுல என்னென்ன ஃபேக்ட்ஸ் இருக்கோ அதை நோட் டவுன் பண்ணிட்டு ரிவைஸ் பண்றீங்க. எக்ஸாம் போறதுக்கு முன்னாடி ரிவைஸ் பண்ணிட்டு போனீங்கன்னா கண்டிப்பா அது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன் ஃபேக்ட்ஸ். மற்றபடி என்னன்னா ப்ரெஷர் ஆயிக்காதீங்க. அது வந்து நமக்கு தேவையில்லை. ப்ரெஷர்னால ஒரு பாயிண்ட் நமக்கு பாசிட்டிவா நடக்குதா அப்படின்னா கிடையாது. ப்ரெஷர் ஆகிறங்கிறது விஷயம் வந்து நீங்க ரிலீவ் பண்ணிட்டு ரிலாக்ஸ்டா இருங்க. ரிலாக்ஸ்டா போய் ஒரு எக்ஸாம் எழுதி பாருங்க. ஒரு எக்ஸாம் நீங்க ரிலாக்ஸ்டா போய் அட்டன் பண்ணி பாருங்க. அது கண்டிப்பா உங்களுக்கு சக்சஸ் ரேட் வந்து ஹையா இருக்கும்.
ரொம்ப சந்தோஷம். ஸோ உங்களுடைய வெற்றிக்கு மறுபடியும் ஒரு வாட்டி விஷ் பண்ணிக்கிறேன். வாழ்த்துக்கள்மா. ரொம்ப நன்றி.
Thank you sir.
அதே மாதிரி உங்களுக்கு நான் முன்னாடியே நீங்க வந்து 2022ல வரும்பொழுதே நான் வந்து அப்பவே ஃபர்ஸ்ட் டைமே உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், நம்ம வந்து ஃபர்ஸ்ட் டைமே நீங்க வந்து ஸ்டேட் ரேங்க் வாங்குவீங்க அப்படின்னு சொல்லி நம்ம மெசேஜ் பண்ணியிருந்தோம்.
ஆமா
அதே மாதிரி அந்த ஒரு விஷயம் இன்னைக்கு நடந்திருக்கு. ஸோ உங்களை விட எனக்கு அது உங்களை ட்ரைன் பண்ணதுல நானும் ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
ஆமா. ஸோ 2022 Group 2 mains வந்து என்னுடைய ஃபஸ்ட்டு மெயின்ஸு. என்னுடைய ஆன்சர் ரைட்டிங் ப்ராக்டிஸ் எப்படி இருந்தது அப்படின்னா, டெய்லி எனக்கு ஒரு கொஷின் சார் கொடுப்பாங்க. அதுக்கு நான் ஆன்சர் சர்ச் பண்ணி நான் போஸ்ட் பண்ணிடுவேன். ஸோ ஆன் டெய்லி பேசிஸில் வந்து இது நடந்துட்டு இருந்தது. வீக்கெண்ட் ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ஃபுல் மார்க் டெஸ்ட்டுங்கிறது நடக்கும். ஃபுல் மார்க் டெஸ்ட் முடிஞ்ச உடனே எனக்கு பேப்பர் கரெக்ஷன் ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ எந்த லைன் பை லைன் கரெக்ஷன்ஸ் நடக்கும். ஸோ எந்த இடத்துல நான் லேக் ஆகிறேன், எப்படிலாம் கண்டென்ட் இன்க்ரீஸ் பண்ணலாம், எப்படி ஸ்கோர் இன்க்ரீஸ் பண்ணுறது, டைம் மேனேஜ்மெண்ட் எப்படி பண்ணுறது, ஸோ இது எல்லாமே பேசிக்காக எனக்கு சார் தான் சொன்னது. அண்ட் then வந்து சில பேப்பர்ஸ் என்னுடையது வந்து டாப்பர்ஸ்ட்டை லாஸ்ட் டைம் கிளியர் பண்ண ஆஸ்பிரன்ஸ்ட்டை கொடுத்து பேப்பர் வந்து நான் அவங்கக்கிட்ட டேரெக்டாகவே ஃபீட்பேக் வாங்கியிருக்கேன். ஸோ இதெல்லாமே எனக்கு மெயின்ஸ் ப்ரிப்பரேஷனில் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. அண்ட் இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸில் முக்கியமாக என்கரேஜ்மெண்ட் தேவை. அது சார் கிட்டேருந்து எனக்கு நல்லாவே கிடச்சிது. என்கரேஜ்மெண்ட், மோட்டிவேஷன் நல்லாவே பண்ணாங்க சார். Because last time எனக்கு ரிசல்ட் வராதப்பையும் கூட வந்து சார் கால் பண்ணி எனக்கு மோட்டிவேஷன் கொடுத்தாங்க, என்கரேஜ்மெண்ட் கொடுத்தாங்க. So it was very much helpful. So thank you sir, thank you very much.